VGP Kingdom ECRல இருக்கிறதுங்க. நேச்சுரல் என்விரான்மெண்டல் சி அக்வேரியம்னு ஒன்று இருக்குது. அதில் என்னென்ன இருக்குன்றது தான் இந்த வீடியோவில். இந்த மாதிரி ஒரு பெரிய இந்த அரவணா மீன், அப்புறம் பெரிய சொறாங்க, அது இந்த கடல் கன்னின்னு சொல்கிற அந்த ஷோலாம் இருக்குது. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வணக்கம், நான் டிஎம்எஸ். இது Tamil train travel D cube சேனலுங்க. இதில் இந்த VGP Kingdom ECR தாண்டோன்னு VGP இங்கேருந்து போகும்போது லெஃப்ட் ஹேண்ட் சைட்லேயே வருதுங்க அது. இதை என்ட்ரி டிக்கெட் வாங்கிட்டு உள்ளே போகணும். அதுக்கு ஷோ டைமிங்லாம் இருக்குது. அதை பேஸ் பண்ணி உள்ளே போயிட்டோன்னா உள்ளே அருமையாக அட்டகாசமாக வச்சுருக்காங்க. எல்லாமே அந்த கடலோட என்விரான்மெண்ட்லேயே அந்த மீனுங்கள்லாம் இருக்கா மாதிரி ரொம்ப பிரம்மாண்டமாக வச்சுருக்காங்க. ரொம்ப பெருசுங்க. மினிமம் எப்படியும் ஒரு ஒரு மணி நேரத்துலேருந்து 1.5 மணி நேரம் ஆகும் உள்ளே போயிட்டு வெளியே வர்றதுக்கு. இந்த மாதிரி தான் எக்ஸிபிட் பண்ணியிருக்காங்க. பலதரப்பட்ட மீன் இருக்குது. அதாவது சின்ன மீனுங்கள்லேருந்து பெரிய மீனுங்க வரைக்கும் எல்லாமே வச்சுருக்காங்க. அதாவது சொறா வரைக்குமே இருக்குது. நீங்கள் வீடியோ டைட்டில்லையே சொறா பார்த்துருப்பீங்க. நம்ம சேனல் இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வீடியோ பார்த்து முடித்த உடனே வீடியோவுக்கு ஒரு லைக் பண்ணிங்கன்னா மற்றவங்க எல்லாருக்கும் காட்டும்னு சொல்கிறாங்க. அதனால தான் இவ்வளோ எஃபர்ட் போட்டுட்ருக்கோம். இதில் எல்லா தரப்பட்ட மீனுங்களும் எக்ஸிபிட் பண்ணியிருக்காங்க. அதை பொறுமையாக நீங்கள் பார்க்கணுன்றதுனால தான் இதை ஒரு தனி வீடியோவாகவே போட்டிருக்கேன். இதில் செல்ஃபி எடுக்கிற இடம் அதெல்லாம் கூட நிறைய வச்சுருக்காங்க. உள்ளே வந்து பசங்களை ஃபோட்டோ எடுக்கிறது, அதாவது மீனுங்களுக்குள்ளேயே இருந்து நம்ம ஃபோட்டோ எடுத்தால் எப்படி இருக்கும், அந்த மாதிரிலாம் கூட நிறைய ஏற்பாடுங்க பண்ணியிருக்காங்க. ரொம்ப நல்லாயிருக்கு. உள்ளேயே வந்து இந்த ஸ்நாக்ஸு, கூல்ட்ரிங்க்ஸு இதெல்லாம் வாங்கிறதுக்கு, காஃபி இதெல்லாம் வாங்கிறதுக்கும் காஃபி டே இதெல்லாம் வச்சுருக்காங்க. ஆனால் எல்லாமே கொஞ்சம் காஸ்ட்லியாக தாங்க இருக்குது உள்ள. ஆனால் அவுட் சைட் ஃபுட்டு not அலௌடுன்ட்டாங்க. So அது எதுவும் எடுத்துகிட்டு போக முடியாது. இந்த கேமராக்கெலாம் எதுவும் தனியாக சார்ஜ் பண்ணலைங்க.
இது குழந்தைங்களாம் நல்லா பார்ப்பாங்கன்றதுனால தான் இது ஒரு தனி வீடியோவாகவே போட்டிருக்கேன். இதுவும் நம்மளுக்கு பக்கத்தில் ஈசிஆர்லேயே இருக்குன்றதுனால வீக்கெண்ட்லலாம் போய் பார்த்துட்டு வரலாங்க. நல்ல ஒரு பொழுதுபோக்குற இடம் தான் இது. நிறைய மீனுங்க பார்த்திங்கன்னா ரொம்ப பிரம்மாண்டமாக, அதாவது அதிசயமாகலாம் வச்சுருக்காங்கங்க. இந்த பாருங்க, இது சீ குக்கும்பரா என்னன்றது தெரியல. நான் சினிமாவில் பார்த்ததெல்லாம் இங்கே உயிரோடு வச்சுருக்காங்க. இந்த மீன் பாருங்கள், ரொம்ப அட்டகாசமாக இருந்தாங்க. இதெல்லாம் ஒரு கடல் உயிரினம் தான் இது. அது பாருங்கள், ஃபுல் எல்லோவில். ஒவ்வொன்றுத்துக்கும் ஒவ்வொரு எக்ஸிபிட் போகும்போதும் அங்கேயே போர்டு வச்சுருக்காங்க, அதோட இந்த மாதிரி டீட்டெயில்ஸு. இந்த மீனெல்லாம் பாருங்களேன். இதெல்லாம் நம்ம கடலில் போய் பார்க்கணுன்னா கூட, டைவிங்கில் போய் பார்க்கணுன்னா கூட பார்க்க முடியுமான்றது தெரியல. ஸோ இதெல்லாம் இந்த அந்த குழந்தை ஒன்று உள்ளே இருக்கு பாருங்கள், அந்த மாதிரிலாம் அரேஞ்ச்மெண்ட் பண்ணியிருக்காங்க. அதுக்கு நடுவில் உள்ளே போய் நின்று நம்ம ஃபோட்டோ எடுத்துக்கலாம். இந்த மீன் பாருங்கள், ரொம்ப நேரம் எடுத்திருப்பேன். பயங்கர பெருசுங்க. இந்த சந்துக்குள்ளேயே தான் இருக்குது. எவ்வளோ நேரம் பார்த்தோம். இதை பாருங்கள், இதெல்லாம் என்ன, அதாவது விஷம் உள்ளதா இல்லை நார்மலாக, அதெல்லாம் நம்மளுக்கு எதுவும் தெரியல. நான் ஜென்ரலாக அப்படியே வீடியோ எடுத்துட்டேன். நீங்கள் போனீங்கன்னா உங்களுக்கு எது பிடிச்சிருக்கோ அங்கே பார்த்து நின்று அதை டீட்டெயில்ஸ் படித்து பார்த்துக்குங்க. ஆனால் அவங்களே எல்லாமே கொடுத்துட்டாங்க.
அது விட்டு வந்தால் இது ஒரு ஸ்விம்மிங் பூல் மாதிரி ஃபால்ஸு இதெல்லாம் நல்லா செட் பண்ணி வச்சுருக்காங்க. இதுலேயும் ஃபுல்லாக மீனுங்க தாங்க இருக்குது. இந்த பாருங்க, எறா பாருங்க, லாப்ஸ்டர்னு சொல்லுவாங்கன்னு நினைக்கிறேன். இது எனக்கு சரியாக பேர் தெரியல, உங்களுக்கு தெரிஞ்சதுன்னா கமெண்ட்டில் சொல்லுங்கள். எல்லாம் உயிரோடு இருந்ததுங்க. அவ்வளோதாங்க. இது முடிஞ்ச உடனே டனலுக்குள்ளே போயிடுறோங்க. டனலுன்றது அப்படியே உண்மையிலேயே டனல் மாதிரி அழகாக கிளாஸில் கட்டி வச்சுருக்காங்க. அதுக்குள்ளே நம்ம நடந்து போகிற மாதிரி அந்த ஷிப்பு, பழைய ஷிப்புங்க மாதிரிலாம் உள்ளே வச்சு அதில் அந்த மீனுங்க இருக்குது. நம்ம அதுக்குள்ளே ரொம்ப தூரம் நடந்து போகிற மாதிரி இருக்குங்க. அதில் போனீங்கன்னா ஃபுல்லாக இதில் தாங்க சுறாலாம் பார்த்தோம். ரொம்ப பெரிய எக்ஸிபிட் இது. ஆனால் நடந்து போகலாங்க, வயசானவங்க கூட ரொம்ப டிஸ்டன்ஸு ரொம்ப கஷ்டம்லாம் ஒன்றும் கிடையாது. தாராளமாக போய் பார்க்கலாம். அருமையாக இருக்குது. இதை பாருங்கள், இதெல்லாம் அந்த டனலுக்குள்ளே இருக்கிறது தாங்க. ரொம்ப தூரம் நடந்து போகணுங்க. இது மினிமம் ஒரு 180 மீட்டருக்கு மேலே இருக்கும்னு நினைக்கிறேங்க நடந்து போகிறது. அந்த அளவுக்கு அதோட பாதையில் அவ்வளோ பெரிய எக்ஸிபிட் இது. இதோட எண்டு வந்துட்டோன்னா அதுக்கப்புறம் அந்த கடல் கன்னி ஷோவுக்காக ஒரு எக்ஸிபிட். அது முடிஞ்சால் அவ்வளோதாங்க, அப்படியே வெளியே வந்துட வேண்டியது தான். ஒன்ஸு நீங்கள் எதனா டீ காஃபி குடிக்கணும்னு வெளியே வந்துட்டிங்கன்னா மறுபடியும் உள்ளே போக முடியாது. ஸோ அது மட்டும் பார்த்துக்குங்க. எதுவாக இருந்தாலும் ஃபுல்லாக எல்லாத்தையும் பார்த்துட்டு வெளியே போயிடணும். அப்படி இல்லை வெளியே போயிட்டிங்கன்னா மறுபடியும் உள்ளே வர முடியாது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேங்க. பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. எதனா மாற்று கருத்துக்கள் இருந்ததுன்னா எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள், நான் கண்டிப்பாக ரிப்ளை பண்ணுறேன் உங்களுக்கு. உங்கள் ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.
இதெல்லாம் அது உள்ளேயே பண்ணி வச்சுருக்காங்க, அந்த டனலுக்குள்ளேயே. இது தண்ணியெலாம் எவ்வளோ நாளைக்கு ஒரு வாட்டி மாற்றுவாங்க, அது இல்லை அது எப்படி க்ளீன் பண்ணுறாங்க, க்ளீனிங் ப்ரொசீஜராக தான் இருக்கும்னு நினைக்கிறேன். ஏன்னா இவ்வளோ பெரிய இடத்துக்கு தண்ணி மாற்றுறதுலாம் வாய்ப்பு இல்லை. க்ளீன் பண்ணிகிட்டே இருப்பாங்க போட்டிருக்கு. அதனால தான் எவ்வளோ க்ளீனாக இருக்குது பாருங்கள். இந்த சொரா தலைவர் இதை விட பெருசே பார்த்தாங்க. ஒரு திருக்குன்னு நினைக்கிறேங்க அது. இதோ இது இது எங்களுக்கு பக்கத்துலேயே இருந்தது, அதனால் இவ்வளோ க்ளோஸ்அப் இப்போ எடுக்க முடிஞ்சது. அவ்வளோதாங்க, இந்த வீடியோ முடிஞ்சது. வீடியோ முடிஞ்சதுன்னா லைக், கமெண்ட், ஷேர் பண்ணுங்கள். முக்கியமாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். அடுத்த ஒரு நல்ல வீடியோவில் நான் உடனே சந்திக்கிறேங்க. நன்றி, வணக்கம்.